தூக்கு தூக்கு, யார் தூக்கலன்னு பாரு. தூக்கு. யார் தூக்கல பாரு. மேக்க ஒரு தூக்குற மாதிரி இருக்கு.
பெருமாள் தூக்கல.
ஆ ஆ ரைட்டு. செங்கலை தூக்கியா பேக்கை பார்த்துக்கங்க, பேக்கை பார்த்துக்கங்க, கீழே இறங்கினா பார்த்துக்க. டக்குன்னு விட்டு அப்படியே எடுத்துருங்க.
ஏடா செல்ல எடுக்காத, செல்ல எடுக்காத கையில.
ஏப்பா செங்கல் உடச்சிடாங்க, அப்படியே போச்சுக்காங்க.
எல்லாம் ரெக்கார்டு பத்துக்கா, எவனும் போய் சொல்ல முடியாது. என்ன மூஞ்சி எடுக்கணுமா? இந்தா மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு.
சரி
மூஞ்சி எடுக்கணுமா?
பார்க்கணும் யாரு. 3 நிமிடம் 16 செகண்ட் பிடிச்சிருக்காங்க பெண்கள்.
செல்ல தர சொல்லு.
3 நிமிடம் 16 செகண்ட்.
தனி கேமரா விளையாடு, நீ விளையாடு, நீ விளையாடு. என்ன விளையாடு, செல்வகுமாரும் செல்லத்துரை நிற்பாங்க. விளையாடு.
ரைட்டு. கிழக்கு ஒன்று போயிட்டு, கிழக்கு ஒன்று போயிட்டு. பார்த்து மேக்க பார்த்துக்க. கிழக்குல. ரைட்டு. ரெண்டு பேரும்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.